ஐயா ஓபிஎஸ் அண்ணாமலை இவர்களுடைய சந்திப்பு நேற்று கோயம்புத்தூரில் நடந்தது. இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கு மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லோருடைய எண்ணமும் அதுதான். தொண்டர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தான் தேர்தலை சந்திக்க முடியும், மக்களை போய் சந்திக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லோருடைய எண்ணமாகவும் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படிலாம் ஒன்றும் வேணாம், நான் வந்து பொதுச் செயலாளராக இருக்கேன், நாங்கள் வந்து மக்களை சந்தித்து தேர்தலில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு அவர் ஒரு ரூட் எடுத்து போய்கிட்டு இருக்கார். பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, அதிமுக ஒருங்கிணைந்தால் நல்லதுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை டெல்லிக்கு அழைச்சி அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றியும் இங்கே நடக்கக்கூடிய கள சூழல் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட கேட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே கடந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட சொல்லியிருந்தாங்க, டிசம்பர் 15 வரைக்குமே வந்து இந்த ஒருங்கிணைப்புக்கான காலம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கெடு மாதிரி தான் அதை விதிச்சிருந்தாங்க. இல்லைன்னா அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஒரு கழகமாக மாறும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒன்று திருந்துங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியாக ஒரு களங்கான ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு பெரிய இழப்பு தான், அது இல்லைன்னு யாரும் சொல்லவே முடியாது. டிடிவி தினகரன் அவர்களுமே வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியில் இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. இப்போ இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய இரண்டு பேருமே, அது வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கக்கூடிய ரெண்டு பேருமே கூட்டணி விட்டு வெளியேறினது இன்னைக்கு பிஜேபிக்கு பெரிய சிக்கலாயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமியுடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு பாஜகனுடைய மாநில தலைமை வந்து இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி தான் அவருமே வந்து செயல்பட்டு வர்றார். எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை நயினார் நாகேந்திரன் வந்து செய்கிறார் அப்படின்ட்டு. இப்போ தமிழகத்தில் பாஜகனுடைய தலைமைக்கு ஒரு கருத்து இருக்குது, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமைக்கு ஒரு கருத்து இருக்குது. மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமை என்ன பண்ணுறாங்க, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைமை நினைக்குது, டிடிவி தினகரன் தேவையில்லை, ஓபிஎஸ் தேவையில்லை, நாங்கள் களத்தை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குவோம் அப்படின்னு இவங்க வந்து நினைக்கிறாங்க. ஆனால் இரு முரண்பட்ட கருத்துக்கள் வந்து இருக்குது. டெல்லி மேலிட தலைமை ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து கூப்பிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை வந்து கேட்டறிஞ்சாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஓப்பனாக இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத புட்டு புட்டு வச்சுட்டாங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய முன்னாள் பாஜகனுடைய தலைமை அண்ணாமலை அவர்களுமே அமித்ஷா அவர்கள் வந்து கூப்பிட்டு தமிழக களச்சூழல் எப்படி இருக்குது, எப்படி வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத அதையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. எப்போதுமே அண்ணாமலை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாகவே செயல்படக்கூடியவர்.
2024 பாராளுமன்ற தேர்தலின் போது அதிமுக வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகிருச்சு. அப்போ தமிழகத்தில் நம்ம ஒரு கூட்டணியை உருவாக்கணும்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை என்ன பண்ணார், ஒரு சிரத்தை எடுத்து பல கட்சிகளை ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணி வந்து உருவாக்குனார். பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஐயா OPS, Parivendhar, AC Shanmugam, GK Vasan, John Pandian இப்படி ஆட்களை வச்சு ஒரு கூட்டணியை உருவாக்கி அந்த என்டிஏ கூட்டணி ஒரு 18% வாக்குகள் வந்து வாங்குச்சு. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஜான் பாண்டியன் அவர்களுமே வந்து வெளியில் இருக்கிறாங்க. இதனால் பிஜேபிக்கு வந்து ஒரு பயமாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி சொல் பேச்சு கேட்டு நம்ம போனோம்னா தோற்று போவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இது ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் அழைச்சி பேசி ஒரு முடிவு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை, அரசியல் நிகழ்வுகளை எப்படி எப்படி இருந்தால் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நாங்கள் அமித்ஷா அவர்கள்ட்டையும் வந்து சொல்லியிருக்கிறோம், அரசியல் பேசியிருக்கிறோம் அப்படிங்கிறத ஓப்பனாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவினுடைய கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளருடைய ஒரு இல்லை அந்த விழாவில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவருடைய மகன் விபா ஜெயபிரதீப் அவருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைமை அண்ணாமலை அவர்களுமே கலந்துக்கிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் பரஸ்பரம் வந்து நலம் விசாரிச்சுக்கிட்டாங்க. அடுத்து ஒருவர் ஒருவர் வந்து பொன்னாடை போத்துனாங்க. அந்த விழா முடிந்த உடனேயே அண்ணாமலை அவர்கள் வந்து புறப்பட்டு போயிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொண்டர்களை சந்தித்து மக்களையும் சந்தித்து அதன் பின்னர் அங்கிருந்து கிளம்புனாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஒரே விழாவில் வந்து சந்திச்சதான் இன்னைக்கு வந்து பேசும் பொருளாக இருக்குது.